Jodi Are U Ready Season three கடந்த வாரம் லான்ச் பண்ணி பன்னெண்டு ஃபீமேல் போட்டியாளர்களை நமக்கு இன்ட்ரோ பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வாரம் அந்த ஃபீமேல் கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் பேரா ஆக போகிறாங்க அப்படிங்கிறத பெட்டிங் முறையில் தேர்ந்தெடுக்க போகிறாங்க நம்ம குயின்ஸ் எல்லாம் சேர்ந்து. ஸோ அவங்கக்கிட்ட மொத்தம் தௌசண்ட் காயின்ஸ் இருக்குது. அந்த தௌசண்ட் காயின்ஸை வச்சு அவரது ஒவ்வொரு ஃபீமேல் ஒவ்வொரு மேல் கண்டஸ்டன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை காமிக்க போகிறாங்க. ஸோ இவங்க ரொம்ப சூப்பராக டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, இவங்களுக்கு நான் இந்த அளவுக்கு இந்த அமௌண்ட்டுக்கு நான் பெட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க அதிகபட்சமாக யார் பெட் பண்ணுறாங்களோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மேல் கண்டஸ்டன்ஸோட பேர் ஆவாங்க. இதுதாங்க கான்செப்ட்டு. ஸோ இன்றைக்கி வெளியான ப்ரொமோவில் வந்து பார்த்திங்கன்னா டிஜே பிளாக்கும் வந்து ஒரு டான்ஸராக வந்திருக்கிற மாதிரி ப்ரொமோவில் காமிச்சிருப்பாங்க. ஆனால் அது உண்மைலாம் இல்லை, அவரும் ஒரு கெஸ்ட்டாக தான் வந்திருக்கிறாப்புல. டிஜே Black வந்து பார்த்திங்கன்னா வந்த உடனே அஞ்சு பேர் வந்து பார்த்திங்கன்னா லைட்டை பஸ்ஸர் அடித்து நான் எனக்கு இவர் பேராக வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அரோரா கூட தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு போயிருப்பாப்புல நம்ம டிஜே பிளாக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் யார் யாரோட பேராக போகிறாங்க. ஏன்னா வந்திருக்கிறவங்க யாருமே செலிப்ரிட்டி இல்லை அப்படிங்கும் போது கண்டிப்பாக இந்த சீசனில் டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.